தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அனைத்து சமூகத்திற்குமான பிரதமர் நான் இந்திய சமுதாயத்தை ஒருபோதும் மறந்ததில்லை, பிரதமர் பேச்சு. மலேசியாவின் அனைத்து சமூகத்திற்கும் தாம் பிரதமர், இந்திய சமுதாயத்தை தாம் ஒருபோதும் மறக்கவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இந்திய சமுதாயத்தை தாம் மறந்துவிட்டதாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக எம்ஜிஆரின் நான் ஆணையிட்டால் பாடலை பாடியவர் இந்தியர்களை மறந்து விட்டார் என பேசுகின்றனர். அது முற்றிலும் பொய்யாகும். தாம் ஒருபோதும் இந்தியர்களை மறக்கவில்லை. மித்ரா, தெக்குன் உள்ளிட்ட அரசாங்க அமைப்புகளின் அனைத்து திட்டங்களின் மூலம் இந்தியர்களுக்கு உதவிகள் சென்று சேர்வதை நான் உறுதிப்படுத்துவேன். அதோடு கல்வி ரீதியில் குறிப்பாக தமிழ் கல்வி மேம்பாட்டிற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என ஷா ஆலாம் ஐடிசிசி மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற சட்டமேதை அம்பேத்கர் மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். மேலும் மித்ரா தொடர்பில் பல சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. அதை பற்றி இந்தியர்கள் கவலை கொள்ள வேண்டாம். காரணம், மித்ராவின் நடவடிக்கைகள் அனைத்தும் கண்காணிக்கப்படும். அதன் கணக்குகள், நிதி செலவினங்கள் தணிக்கை செய்யப்படும். எனவே மித்ராவை மட்டுமே பிரச்சனையாக கொண்டிருக்காமல் பொருளாதாரம், கல்வி, தமிழ் பள்ளிகள் மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு ஆகியவற்றில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் பேசினார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த அம்பேத்கர் கல்வியில் சிறந்து விளங்கி உலகின் மாபெரும் சட்டமேதையாக உருவெடுத்தார். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பெருமை அவரையே சாரும். சிறையில் இருக்கும்போது அவர் பற்றிய புத்தகங்களை படித்ததுண்டு. அவரும் எனக்கு ஒரு முன்னோடிதான். எனவே அம்பேத்கரை நினைவு கூறும் விதமாக விழாக்களை நடத்துவதோடு நின்றுவிடாமல் மக்கள் மத்தியில் அவரின் வாழ்க்கை தத்துவங்களை கொண்டு சேர்க்க வேண்டுமென பிரதமர் கேட்டுக்கொண்டார். மலேசிய டாக்டர் அம்பேத்கர் நற்பணி இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆயிரத்து ஐநூறு பேராளர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெளிநாட்டைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பது பேராளர்களும் பங்கேற்றனர். டாக்டர் அம்பேத்கர் மாநாட்டை மலேசியா ஏற்று நடத்துவது இது மூன்றாவது முறையாகும்.
டாக்டர் அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கர் இந்த மாநாட்டில் முக்கிய பிரமுகராக கலந்து கொண்டார். மாநாட்டின் முக்கிய அங்கமாக அனைத்துலக டாக்டர் அம்பேத்கர் விருது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதோடு டத்தோ பெரியசாமி, பேட்மிண்டன் வீராங்கனை தீனா, புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடித்து சாதனை படைத்த பத்து வயது சிறுமி உட்பட அறுவருக்கு பிரதமர் கையெழுத்திட்ட சான்றிதழ் மற்றும் அம்பேத்கர் படம் பொறிக்கப்பட்ட பதக்கங்களை பிரதமர் அணிவித்தார். அவர்கள் அனைவருக்கும் ஓம்ஸ் தியாகராஜன் மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் அவரின் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. பிரதமர் வருகைக்கு பின்னர் பிரமுகர்களுடன் இணைந்து அணிச்சலும் வெட்டப்பட்டது. மேலும் தொடக்க விழாவிற்கு பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்தோம்பல் நிகழ்ச்சியிலும் பிரதமர் கலந்து கொண்டார். டாக்டர் அம்பேத்கர் நற்பணி இயக்கத்தின் தலைவர் டத்தோ பஞ்சமூர்த்தி, மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் ஓம்ஸ் தியாகராஜன், மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம், சட்டத்துறை துணை அமைச்சர் குலசேகரன், தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன், மலேசியாவிற்கான இந்திய தூதர் பி என் ரெட்டி, உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமான பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
Maka saya ucapkan Ugadi Subha Kankshali. Kemudian untuk kawan kita, masyarakat Sikh, Baisakhi tentunya. Dan untuk masyarakat Tamil, hari ini hari besar masyarakat Tamil, malam, maka saya ucapkan Tamil Puthandu Valthukkal. Dan sebab itu saya bila beritahu disambut oleh Jawatan Kuasa ini, saya kata kita kena buat sambutan Hari Raya, jadi saya sama-sama akan selamat Hari Raya, selepas ini kita makan sekali. Uh, Saudara Datuk Ramji Rupan, Presiden Persatuan K, Menteri Stephen Sim yang juga sampaikan ucapan yang sangat baik malam tadi, tahniah. Uh, yang utama, Dedi, Penjajah Tinggi India, Bhimrao Ambedkar, Om Raja, tokoh besar India dan juga dunia yang memperjuangkan erti kebebasan, keadilan, terutama bagi golongan yang miskin dan terpinggir. So I come here for two issues. Of course, first, Ambedkar, whom I personally admire immensely for his vast contribution, struggle and sacrifice. Uh, these things because they say nothing has been done. In yo, kalau ini. And some of you, ya, ya, betul lah ini Anwar tak ada gunanya nyanyi nana nana kita. Sudah lupa kita. Ya, dia dulu Sivaji the boss, sekarang Sivaji the coolie. <laughs> I have to say this, ya. Umpamanya, the Indian issue is not only Mitra. Dan some have said, well, you mean the Indians only one hundred million for Mitra? Not true. Okay, I'm going to summarize, read out a few other initiatives, and we're not stopping at that. Now, I want you, my brothers and sisters, to understand, let us work together as a team. We can do it if we do it together. We can do it if we don't sow the seed of enmity between one race to another. I'm here as Prime Minister for all Malaysians. I want to change the course of history. I, I will not be happy and satisfied and sleep peacefully at night if I feel that some legitimate concerns of the poor Malays or legitimate concerns of the poor Indians in the estates or some grievances of the Chinese or the Ibans or the Kadazans are not being addressed. Kalau saya tidak lakukan apa-apa untuk membantu masyarakat India, sudah ada hak menikam. Tetapi saya nak beritahu, Steven Sim dalam kabinet, saya tidak pernah bertolak ansur dalam isu. Apa isu? Apa keutamaan saya? Saya tak peduli sama ada ada toke India, toke Cina, toke Melayu berjaya atau tidak. Saya peduli tentang majoriti di bawah. Sebab itu saya kata, yang pertama, noktahkan kemiskinan. Siapa yang mendapat faedah banyak? Orang miskin. Kebetulan dari segi jumlah Melayu, tapi dari segi nisbah di Kuala Lumpur, di Negeri Sembilan, nisbah yang paling banyak mendapat manfaat ialah masyarakat India. Saya tidak lihat segi kaum. Kalau mereka miskin tegak, mereka miskin tegak dan harus dibantu.
Dan syukur Alhamdulillah. Di Kuala Lumpur, Negeri Sembilan, Melaka, Selangor dan Pulau Pinang, kita dapat menyelesaikan hampir keseluruhan masalah kemiskinan tegar tanpa mengira kaum. Saudara pilih nak hantar anak ke sekolah Tamil. Ya, itu pilihan saudara. Perlembagaan mengizinkan, dasar pendidikan membolehkan. Sama ada sekolah Tamil atau sekolah Cina. Tentunya tumpuan kita kepada sekolah kebangsaan. Kita tak nafikan hak. Ramai anak Melayu sekarang, mungkin seratus ribu yang ke sekolah Cina. Keputusan untuk membantu, membina, memperbaiki dari tandas ke sekolah Taif tanpa kecuali. Maknanya sekolah kebangsaan, sekolah Cina, sekolah Tamil. Dan kita lakukan dengan berjaya dan sekarang hampir seratus peratus yang melibatkan sekolah Taif dah diperbaiki. Saya mahu rakan-rakan pimpinan Syekh India faham ini. No, I will not have that. We'll have to deal with it. And I, that's why I'm appealing to you. Work together as a team. Give us the opportunity to do it. Thank you, Ramanan, to Mitra last year. And uh, of course we have to change. Because there were problems in the past. We have to address. Every single cent must be accounted for. There must be proper auditing of all expenses. I will not compromise with it. Whether you are a Malay minister or Indian minister, you must understand that this is the rule of this government. Okay. Now, this has been uh, announced a number of times, I will not repeat. But other than that, how do you expect me to respond? My, some of my old dear friends, including some Indian friends, who say, oh, Anwar has left his ideals and it's okay, I'm a politician, you can criticize. But be honest about it. The solution to the ethnic Indian problem is not only Mitra. If you ask me, I don't want to have Mitra. I want everything to be transparent. No, but then it is already there. If I just cancel, there'll be riots. So it's okay, proceed. But other than Mitra, we have TEKUN. How much you spend for TEKUN? For Indian community, thirty million. Amanah Ikhtiar, I set up when I was finance minister decades ago for the very poor Malays in the villages. But now, In twenty twenty-four, we added fifty million ringgit just to cater for Indian families. And the total allocation for twenty twenty-four adding to the twenty-three budget is seventy-one million ringgit. Amanah.
மாநாடு குறித்த மேலதிக தகவலை ஏற்பாட்டாளர் டத்தோ பஞ்சமூர்த்தி வழங்கினார்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவும் பேராளர் மாநாடு நாளை நடப்பதும் இது வந்து ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கிறது. பிரதமரே நேரடியாக வந்து இந்த விழாவை வந்து தலைமை தாங்கியிருக்காருன்றது மலேசியா மக்கள் அனைவருக்கும் பெரிய ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொடுத்திருக்கிறது. அம்பேத்கருடைய தத்துவத்தை வந்து பிரதமரே இந்த நாட்டில் சொல்கிறாருன்னா அப்படி அம்பேத்கருடைய மகிமை எவ்வளோ இருக்குன்றதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அவருடைய இந்த தத்துவத்தை இளைஞர்களுக்கு கொண்டு போகிறது தான் எங்களோட தலையால நோக்கமாக இருக்குது. ஆகவே மலேசியா மக்களும் சரி, இங்கே உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கிறவங்களும் சரி, எல்லாரும் வந்து அன் பிரதமர் வந்து கலந்துக்கிறத பெருமையாக நினைக்கின்றார்கள். என்னோட பர்சனல் வந்து இதுதான் முதல் முதலாக இது போன்ற மாநாட்டுக்கு, அதாவது அம்பேத்கர் மாநாட்டுக்கு பிரதமர் வந்து தலைமை தாங்கிறது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. எங்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய எல்லா கமிட்டி மெம்பர்ஸ்க்கும் சரி, அந்த நிர்வாக குழு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உற்சாகமாகவும் இருக்கிறது.
இந்த மாநாடு குறித்து துணை அமைச்சர் சரஸ்வதி தமது கருத்தினை வெளிப்படுத்தினார்.
அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா மற்றும் ஐந்தாவது அம்பேத்கர் அனைத்துலக மாநாடு ஆகிய இரண்டு நிகழ்விற்கான நிகழ்வும் இன்று நடைபெற்றது. மாநாட்டின் தொடக்க விழாவை இன்று அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து பிரதமர் அவர்கள் உரையாற்றினார். மலேசியா அம்பேத்கர் நலனபிவிருத்தி மன்றத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. பிரதமர் தனது உரையில் இந்த அம்பேத்கர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கரின் சித்தாந்தங்கள், சிந்தனைகள் ஒரு சாமானிய மனிதராக இருந்து ஒரு சாதாரண குடும்பத்தில், இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருவர் இன்று ஒரு உலக அளவில் போற்றப்படும் மகத்தான தலைவராக உருவாரி உருமாறி இருப்பதை இந்திய சமூகம் மட்டுமல்லாது மற்ற இனங்களுக்கிடையேவும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பரிந்துரையையும் இயக்கத்திற்கு முன்வைத்துள்ளார். எனது உரையில் நான் அம்பேத்கர் ஒரு சமுதாயத்தின் வெற்றி என்பது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் வெற்றியை வைத்தே அளவிடப்படும் என்ற அவரது கருத்திற்குட்பட கருத்திற்குட்பட்டு இனி வரும் காலங்களில் புதிய பெண் தலைவர்களை உருவாக்குவதில் எனது முழு கவனமும் இருக்கும் என்று கூறியிருந்தேன். காரணம், அரசியல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக அவதூறுகள், பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்வது மிகவும் எளிதாக இருக்கிறது. இதை நாம் தடுக்க வேண்டும் என்றால் நிறைய பெண் தலைவர்கள் உருவாக வேண்டும், அரசியலுக்கும் அவர்கள் வர வேண்டும். இந்த பலம் அதிகரித்தால்தான் இது போன்ற அவதூறுகளையும் பொய் பரப்புரைகளையும் நாம் நிறுத்த முடியும் என்ற எனது உரை என்று எனது உரையில் நான் குறிப்பிட்டிருந்தேன். அதை பிரதமர் மிகவும் வரவேற்றார். ஆகவே இனி வரும் காலங்களில் இந்த இயக்கம் இன்னும் சிறப்பாகவும் செயல்படும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். பிரதமர் அவர்கள் தற்சமயம் மித்ரா, தெக்குன் மற்றும் ஏஐஎம் போன்ற நிறுவனங்களின் வாயிலாக இந்தியர்களுக்கு சென்று செல்ல சென்று சேரக்கூடிய வாய்ப்புகளையும் பலன்களையும் அவர் எடுத்து கூறினார் தனது உரையில். ஆனால் இதோடு நின்று விடாது, இனி வரும் காலங்களிலும் இந்தியர்களின் மேம்பாட்டிற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு ஒரு அணுகுமுறை, அதாவது நாம் அதை பற்றி கலந்து பேசி ஒரு சிறப்பான அணுகுமுறையின் வாயிலாக அதை அடைய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
என் பேர் தியாகராஜ் சங்கர நாராயணன், கல்வி அமைச்சர் சிறப்பு அதிகாரி. இன்னைக்கு நம்ம பிரதமர் வந்திருந்தார். நம்ம அன்பேக்கார் ப்ரோக்ராமு. இந்த ப்ரோக்ராம் வந்து சிறப்பாக நடந்தது. ஒரு ஆயிரத்தி சுச்சம் பேர் வந்தது. வெளிநாட்டிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம பிரதமர் வந்து நிறையா இந்திய சமுதாயத்துக்கு அவர் செஞ்சிருக்காரு எல்லாம் சொன்னார். தமிழ் ஸ்கூலுக்கும் பொழுதாடுறதுக்கு இந்த விஷயத்துலலாம் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம த இந்தியரை கைவிட மாட்டார். நம்ம பிரதமர் இன்னைக்கு வந்து இந்தியர் சமுதாயத்துக்கு உறுதிப்படுத்தியிருக்காரு. நிறைய திட்ட திட்டம் நிறைய பட்ஜெட்லாம் வெளியாக்கியிருக்காருன்னு இன்னைக்கு சொல்லியிருந்தாரு.
பிரதமர் கையால் சான்றிதழ் பெற்ற பத்து வயது சிறுமி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
வணக்கம், நான் வந்து Misha Pritika. I'm ten years old. I got this award because I wrote a book named My Little Gratitude Madani Journal. I'm really happy for this award and I'm really appreciating this award. This book mentioned about all of the Madani stuffs uh, to be in a harmonious society in, and respecting all the cultures and traditions around us. In future, I might write about children care awareness.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.